Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையிலே தாவீது ராஜா கர்த்தருடைய சமூகத்திலே சொல்லி தேவனுடைய நாமத்தை கனம் பண்ணி அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரு அருமையான வேத வசனத்தை நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதிலே சொல்லப்பட்டதான காரியம் என்ன? சங்கீதம் 16 8வது வார்த்தையை நாம் கவனிப்போம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுகிறதில்லை என்ற ஒரு வார்த்தையை இங்கே பார்க்கிறோம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவருடைய நினைவுகள் எல்லாம், அவருடைய செயல்கள் எல்லாம், அவருடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தரை முன்பாக வைக்கிறதாகவே இருக்கிறது. நீங்க வேத வசனத்துல சங்கீதத்துல மாத்திரமல்ல, நீங்க தாவீது ராஜா பயணம் செய்கிற ஒவ்வொரு வசனத்திலும் வேத புஸ்தகத்தில் அவர் எங்கெங்கெல்லாம் உலாவுகிறாரோ அந்த ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் அவருடைய அசைவுகளை, அவருடைய செயலாக்கங்களை நீங்க பார்ப்பீங்கன்னா, கவனமாக கூர்ந்து கவனிப்பீர்கள் என்று சொன்னால், எப்பொழுதுமே கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். தனக்கு முன்பாக வேற யாரையும் வைக்க அவர் பிரியப்படல. தனக்கு முன்பாக கர்த்தரை வைத்திருக்கிறார். அதனால்தான் கடைசி வரைக்கும் ஜெயம் எடுத்தார். அங்கே சொல்லுகிற காரியத்தை பாருங்க. அவர் என்னுடைய வலது பரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீது ராஜாவுக்கு ஆளா இல்ல, எத்தனை ஆயிரம் சேனைகள் வேணும், அவருக்காக உயிரை கொடுப்பதற்காக எத்தனை படை வீரர்கள் வேணும். அருமையானவர்களே, கர்த்தருக்கு முன்பாக ஒரு தாவீது ராஜா நிற்கிறார் என்று சொன்னால் அவன் எவ்வளவு உண்மையுள்ளவனா இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு பராக்கிரமசாலியா இருந்திருக்க வேண்டும். ஒரு தூதனை காட்டிலும் வல்லமை பெற்றவனாய் தாவீது ராஜா அங்கே நிற்கிறான். அவ்வளவு அருமையாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். காரணம், தாவீது ராஜாவுடைய உண்மை, தாவீது ராஜாவுடைய பக்தி வைராக்கியம் அவ்வளவு பெரிதாய் இருந்தது. ஒரு இடத்துல தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்ற போது நான் மனமகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், கர்த்தருக்கு முன்பாக நான் நிற்க முடியல, என் கால்கள் நடுங்குகிறது என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய காரியத்தை சொல்லுகிறார் பாருங்க. இப்போ இந்த வசனத்துல கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் இந்த நாளிலே கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைத்து பாருங்க.
ஒரு டெஸ்ட் பண்ணி கூட பாருங்களேன், ஒரு டேஸ்ட் பண்ணி கூட பாருங்களேன். கர்த்தர் உங்களை எப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தில் உங்களை நிரப்ப போகிறார். நீங்க எப்போதும் இயேசு கிறிஸ்துவ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ உங்க முன்பாக நிறுத்துங்க. உங்க வலது பக்கம் இடது பக்கம் முற்புறமும் பிற்புறமும் அவருடைய வல்லமை என்னன்னு பாருங்க. நீங்க எவ்வளவு வைராக்கியமாய் ஆண்டவருக்குள்ள இருக்கிறீர்களோ அதே வைராக்கியத்தை காட்டிலும் கோடி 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 மடங்கு அவர் உங்க மேல வைராக்கியத்தை வைத்து உங்களை சகல உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பார். எதை குறித்தும் கவலைப்படாம இன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய வலது பக்கத்துல வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரியவர், உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமா இருக்கும். அவர் உங்க வலது பக்கத்துல இருக்கிறபடினால எந்த சாத்தானும் எந்த சத்துருவும் எவ்வளவு பெரிய வல்லடியும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களுக்கு முன்பே போவார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பின்னே உங்களை காக்கிறவராயிருப்பார். நீங்கள் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு முன்னால ஒரு தூதனை வைத்திருக்கிறார். ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க கர்த்தரை எப்பொழுதும் தாவீது ராஜா போல நீங்க முன்னால வைத்திருக்கணும். அவர் உங்க முன்னால இருக்கணும். அவர் உங்க முன்னால போனா அப்படி சிங்கம் நடந்து போற மாதிரி, அவர் உங்க முன்னால போனா கர்ஜிக்கிற சிங்கம் அக்கினியோட நடந்தா எப்படி இருக்கும்? அப்படி அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் உங்களோடு இருக்கிறார். நீங்க கவலைப்படாம கர்த்தருக்குள்ளே இன்னைக்குள்ள காரியங்கள் எல்லாம் செவ்வையாய் நடத்தி முடிங்க. இன்னைக்கு உங்க காரியம் ஜெயமாய் முடியும். அருமையானவர்களே, கர்த்தருடைய கிருபை இன்னைக்கு உங்களை விட்டு விலகாது. நீங்க கர்த்தரோடு இருங்க, அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை காத்துக் கொள்ளுவார், உங்களை கைவிடவே மாட்டார். ஓகேவா? கர்த்தரை விட்டு விலகாதிருங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஒரு குறையும் இல்லாதபடி இன்னைக்கு எல்லாவற்றையும் செவ்வையாக்குவார். நீங்க கர்த்தரோடு இருங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். தாவீது கர்த்தரோடு இருந்தான், அதனால் வர வர பலத்தான் என்று பார்க்கிறேன். தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். நீங்க எதற்கும் பயப்படாதீங்க. கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களை விட்டு எப்பொழுதுமே விலகாதிருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.